இன்று புதன்கிழமை கண்ணனை பாடி அண்ணலின் அருளை பெறுவோம். கண்டதுண்டோ கண்ணன் போலே, கண்டதுண்டோ கண்ணன் போலே, புவியில் கண்டதுண்டோ கண்ணன் போலே, கண்டதுண்டோ கண்ணன் போலே சகியே, கண்டதுண்டோ கண்ணன் போலே, புவியில் கண்டதுண்டோ கண்ணன் போலே சகியே. வானமுகில் போலும் மேனி வண்ணம் கொண்ட நானிலம் மயங்க கனம் பயில்வான். வானமுகில் போலும் மேனி வண்ணம் கொண்ட நானிலம் மயங்க கனம் பயில்வான். ஆயர்பாடி தன்னில் அனிரைகள் மேய்ப்பா நேயமாக பேசி நெஞ்சம் புகுவான். ஆயர்பாடி தன்னில் அனிரைகள் மேய்ப்பான் நேயமாக பேசி நெஞ்சம் புகுவான். கண்டதுண்டோ கண்ணன் போலே, புவியில் கண்டதுண்டோ கண்ணன் போலே. கண்மணி நீ என்பான் கைவிடேன் என்பான், கண்மணி நீ என்பான் கைவிடேன் என்பான். கண்டதுண்டோ கண்ணன் போலே, புவியில் கண்டதுண்டோ கண்ணன் போலே. கண்ணன் தான் கண்ணிமைத்தால் காணான், கண்ணன் தான் கண்ணிமைத்தால் காணான். கண்ணா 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 என்று நான் கதறிடும் போதினில், கண்ணா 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 என்று நான் கதறிடும் போதினில், பன்னிசைத்தே வருவான் சகியே, பன்னிசைத்தே வருவான் சகியே. கண்டதுண்டோ கண்ணன் போலே, கண்டதுண்டோ கண்ணன் போலே, புவியில் கண்டதுண்டோ கண்ணன் போலே சகியே, கண்டதுண்டோ கண்ணன் போலே, புவியில் கண்டதுண்டோ கண்ணன் போலே. நன்றி, வணக்கம்.